அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர பயிற்சியால் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்ப ராசியில் பயணம் செய்யும் சனி பகவான் ஜூலை முதல் வக்ரகதியில் பயணம் செய்ய போகிறார். சனி வக்ரமடைவதால் சனி பயிற்சியால் யாருக்கெல்லாம் பாதிப்பாக இருந்ததோ அவர்களுக்கெல்லாம் சில நன்மைகளையும், யாருக்கெல்லாம் சாதகமாக இருந்ததோ அவர்களுக்கு சில பாதிப்பு உண்டாக வாய்ப்பு அதிகம். ஜூலை முதல் நவம்பர் வரை யாருடைய வாழ்க்கையில் அதிரடி மாற்றம் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். 2.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில தங்கும் சனி ஆண்டுக்கு ஒரு முறை வக்ரம் அடைகிறார். சனிக்கு 5ஆம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்ரம் பெற்று 9வது வீட்டில் சூரியன் வரும்போது வக்ர நிவர்த்தி அடைவார். ஜூன் 39ஆம் தேதி ஆனி 15ஆம் தேதி சனி பகவான் வக்ரகாலம் ஆகியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஐப்பசி 29ஆம் தேதி, அதாவது நவம்பர் 15ஆம் தேதி வக்ரகாலம் முடிவுக்கு வரும். சனி பயிற்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசியின் வக்ர காலத்தில் தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும், பண கஷ்டம் தீரும், கடுமையான நெருக்கடியில் இருந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சனி வக்ர பயிற்சியால் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த சனி பயிற்சியால் மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்பட போகிறது அப்படின்னே சொல்லப்படுது. ஒரு சனி ஒருவரை தூக்கி வளர்க்கவும் செய்யும், தூக்கி மிதிக்கவும் செய்யும். சனி எந்த திசையில் செல்கிறார், உங்கள் ராசியில் எத்தனையாவது இடத்துல இருக்கிறார் என்பதை வைத்து உங்களின் வாழ்க்கை மேலே போகிறதா அல்லது கீழே விழுகிறதா என்று பார்த்து விடலாம். அது மட்டும் இல்லாமல் அவ்வப்போது முன்னும் பின்னும் நகர்ந்து பலன்களை மாற்றுவார். சில சமயங்களில் ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வதும், அப்படிப்பட்ட சனிதான் தற்போது வக்ர பயிற்சி அடைய போகிறார். சனி இப்படி பின்னோக்கி நகர்வதா வக்ர பயிற்சி என்று கூறுவாங்க. தற்போது கும்பராசியில உள்ள பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி இருக்கிறார். ஜோதிடத்துல மற்ற கிரகங்களுடன் இல்லாத ஒரு பெரிய பலம் சனிக்கு உண்டு. அது சிறு நகர்வு. சனியின் சிறு நகர்வும் கூட ஒருவரின் வாழ்க்கையில புரட்டி போடும் குணம் கொண்டது. இவர்தான் இந்த முறை வக்ர பயிற்சி அடைய போகிறார். கும்பத்துல சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்கிறார். ஆனால் இது வக்ர பயிற்சி. ஜூன் 30ஆம் தேதி முதல் வக்ர பயிற்சி அடைகிறார் சனி பகவான். அதன் பின்பு அக்டோபர் 5ஆம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைகிறார். இதனால கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு வருடம் வாழ்க்கையில சனி என்னவெல்லாம் செய்ய போகிறார் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். நில பிரச்சனை தீரும். அப்பா மகன் இடையிலான உறவு சரியாகும். உங்கள் பெண்களின் வாழ்க்கையில நிலவிய பிரச்சனைகள் சரியாகும். விவாகரத்து வரை சென்ற உங்களின் பெற்றோர் ஒன்று சேர வாய்ப்பு இருக்கு. நீண்ட காலம் பேசாமல் இருந்த சொந்தங்கள் பேசும். கடந்த ஒரு வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருந்தது. அந்த அளவிற்கு சிறப்பான இல்லை என்றாலுமே இந்த வருடம் உங்களுக்கு பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு கிடைக்கும்.
தேவையில்லாத சண்டை போடாதீங்க. யாரிடமும் கோபத்தை காட்ட வேண்டாம். உங்களின் குணமே எடுத்து எரிந்து பேசுவதுதான். இந்த குணம் தொடர்ந்தால் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது நல்லது. பணத்தை சேமிக்க முயற்சி செய்யுங்கள். இல்லை என்றால் சுப செலவாக மாறுங்கள். வீடு கட்டும் வாய்ப்பு இருக்கு. இதனால நிற தகராறு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கு. இதை சுப செலவாக மாற்றுவது உங்களின் சாதுரியம். எதிலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் எப்பொழுதும் கவனம் அவசியம். குடும்ப பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் நிலவிய சொத்து பிரச்சனை தீரும். நெல்லையப்பர் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி கொடுத்தாலும் சரி கெடுத்தாலும் சரி அதை யாராலும் தடுக்க முடியாது. நவ கிரகங்களில் மிகவும் முக்கியமான பாவ கிரகமாக சனி கருதப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் சனி ஜென்ம பகைவாக சொல்லப்படுது. ஒரு ராசியில 2.5 வருடம் தங்கி கிரகம் சனி ஆவர். இது ராசி மண்டலத்தின் ஒரு முறை சுற்றி வர 30 வருடங்கள் ஆகிறது. சனியின் ஆட்சி வீடு மகரம், கும்பம், உச்ச வீடு துலாம், நீச்ச வீடு மேசம், பகை வீடு சிம்மம். இப்படி இருக்கக்கூடிய சனி பகவானை நாம் சனிக்கிழமை நாட்களில் வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் என்றாலே அனைவருக்கும் ஒரு வகையான அச்சம்தான். அவர் நீதிமான். அவரின் பரிகார தலமாக திகழ்வது திருநள்ளாறு. இந்த பகுதி முதலில் தர்பாயணம் என்று அழைக்கப்படுவது. ஏனென்றால் இங்கு தர்பை அடர்ந்து வளர்ந்திருக்கிறது. இதன் காரணமாக இந்த கோவிலில் இருக்கும் சிவபெருமான் தர்பணீஸ்வரரா என்று அழைக்கப்படுறாரு. சனி பகவானால் ஏற்படும் தோஷங்களை நிவர்த்தி செய்வதற்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கு வராங்க. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவபெருமான விஷ்ணு, பிரம்மா, இந்திரன், அர்ஜுனன், அகத்தியர் போன்றவர்கள் வழிபடுறதாக சொல்லப்படுது. இறைவன் சுயம்புவாக எழுந்தருளிய முக்கிய தலங்களில் இந்த தலம் ஒன்றாக சொல்லப்படுது. பரிகாரம் செய்வதற்காக இந்த கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் முதலில் நல தீர்த்தத்தில் நீராட வேண்டும். அந்த குளத்தில் இருக்கும் நலன் மற்றும் தமயந்தி சிலைகளை வழிபட வேண்டும். பிறகு உடலின் நலனை தேர்த்து 9 முறை கிழக்கு அல்லது வடக்கு திசையை பார்த்து நீரில் முழுகி எழ வேண்டும். பின்னர் உடைகளை மாற்றிக்கொண்டு அருகே இருக்கும் சரஸ்வதி மற்றும் பிரம்ம தீர்த்த நீர்களில் உடலின் மேல் தெளித்து கொள்ள வேண்டும். இந்த கோவில்களில் இருக்கும் முதல் கடவுளான ஸ்வர்வ விநாயகரை வணங்க வேண்டும். பின்னர் அவரது இளைய சகோதரரான முருகப்பெருமான் சன்னதிக்கு சென்று வழிபட வேண்டும். பின்னர் முழு கடவுளான தர்பணீஸ்வரரை வணங்க வேண்டும். சனீஸ்வரருக்கு சனிக்கிழமை அன்று எள் தீபம் ஏற்றி கருங்குவளை மலர் சாத்தி வழிபட வேண்டும். இல்லை என்றால் அவரவர் வசதிக்கேற்ப பூஜைகள் செய்து கொள்ளலாம். நல்லெண்ணெய் அபிஷேகம், வடமாலை, கருப்பு வஸ்திரம், எள் சோறு போன்ற பொருட்களை நைவேத்தியம் செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சனி பகவான் பிடியில் சிக்கி இருப்பவர்கள் சிவபெருமான், விநாயகர், முருகன், ஆஞ்சநேயர் போன்றவர்களை தொடர்ந்து வழிபட்டால் தொடர்ந்து வரும் சிக்கல்கள் குறையும். வரும் காலங்களில் எந்த சிக்கலும் ஏற்படாமல் பாதிப்பு இல்லாமல் வாழலாம். அது மட்டும் இல்லாமல் இப்படி வழிபடுவதால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சனி பகவானை நேருக்கு நேர் வணங்காமல் பக்கவாட்டில் நின்றவாறு வணங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் திருநள்ளாறு சென்று நல தீர்த்தத்தில் நீராடி செய்வது மிக சிறந்த பலன்களை நமக்கு தரக்கூடியதாக தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நவ கிரகங்களின் வலிமையானவர் அப்படின்னே சொல்லலாம். இவருக்கு பயப்படாதவர்கள் யாரும் இல்லை. காரணம், இவர் நீதிமான். சனி கொடுத்தாலும் சரி கெடுத்தாலும் சரி அதை யாராலும் தடுக்க முடியாது. நவ கிரகங்களில் மிகவும் முக்கியமான பாவ கிரகமாக சனி பகவான் கருதப்படுறாரு. ஒவ்வொரு ராசியிலும் 2.5 வருடம் தங்கும் கிரகம் சனி. இவர் ராசி மண்டலத்தை ஒரு முறை சுற்றி வர 30 வருடங்கள் ஆகிறது. சனியின் ஆட்சி வீடு மகரம், கும்பம், உச்ச வீடு துலாம், நீச்ச வீடு மேசம், பகை வீடு சிம்மம். சனிக்கு நட்பு கிரகங்கள் புதன், சுக்கிரன், ராகு, கேது, சமகிரக குரு. அது மட்டும் இல்லாமல் சனி திசை 19 வருடங்கள். சனி ஆண் கிரகமும் இல்லாமல் பெண் கிரகமாகவும் இல்லாமல் அர்த்தநாரீஸ்வரராக இருக்காரு. சனியின் வாகனம் காக்கை, எருமை, உலோகம் இரும்பு, வஸ்திரம் கருப்பு போட்ட பூ போட்டது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் மந்திரங்களை உச்சரிப்பதும் சனி தோஷம் நீங்க சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவான் சன்னதியில 2 அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபமிட்டு எள்ளெண்ணம் நைவேத்தியம் படைத்து மனமுருகி சனி கவசம் சனீஸ்வர மந்திரங்களை உச்சரிப்பது ரொம்பவே நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. முடிந்த வரைக்கும் ஏழைகளுக்கு நாம் எள்ளெண்ணம், கருப்பு வஸ்திரம் தானம் செய்வது நல்லதாக சொல்லப்படுது. சனி பகவானை நேருக்கு நேர் வணங்காமல் பக்கவாட்டி நின்றவாறு வணங்க வேண்டும். இந்த வழிபாட்டை திருநள்ளாறு சென்று நல தீர்த்தத்தில் நீராட செய்வது மிக சிறந்த பலன்களை நமக்கு தரும். திருநள்ளாறு தர்ப்பணேஸ்வரரையும் அம்பாளையும் சனி பகவான் அன்று வழிபடுவது சனி தோஷம் நீங்கக்கூடியதாக இருக்கு. காக்கைக்கு தினம்தோறும் நாம் உளுந்து தானியத்தை தானம் செய்வது, கோவில்களில் நவகிரகங்களை 9 முறை வலம் வந்து வணங்குவது, நீலக்கல் அணிந்த மோதிரத்தை அணிந்து கொள்வது, சனிக்கிழமை அதிகாலை வேளைகளில் சுந்தரகாண்டம் படிப்பது ஏழரை சனியின் தோஷம் நீங்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.